வசனத்தை கேட்கிறீங்க, ஆனால் இந்த உலகத்தினுடைய ஐஸ்வர்யம், இந்த மயக்கம் நெருக்கி போடுகிறது, பலனற்று போகிறது. You you will be distracted by your wealth. பலரை பார்க்கிறேன், வசதிகள் வரும்போது, வாய்ப்புகள் வரும்போது தேவன் நம்பி ஆஸ்வதிக்கிறார், நம்பி ஆஸ்வதிக்கிறார். என் மகன் எனக்கு பயன்படுவான், என்னை நம்பி அவர் தந்த மேன்மை, என்னை நம்பி அவர் தந்தது, தேவன் தான் உயர்த்துகிறார். விதைக்கிறவன் அல்ல, நீர்ப்பாய்ச்சுகிறவன் அல்ல, விளை செய்கிற தேவனால். கர்த்தர் கட்டாராகில். அப்படியானால் அந்த தேவன் கொடுக்கிற ஒன்றிலே நீங்கள் அதை சரியாய் பயன்படுத்தாவிட்டால் you distracted. திரும்ப சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கை பயனற்ற வாழ்க்கையாய் மாறிவிடும். நான் சுத்தப்படுகிறேன், கேளுங்கள். பதிமூணு இருபத்தி ரெண்டு மத்தேயு. விதைக்கப்பட்டவன். இது எவ்வளவு பெரிய வார்த்தை! உங்களுக்கு உங்களுக்குள்ளே கர்த்தர் ஒன்று விதைத்திருக்கிறார். நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, மேன்மைகளை, வாழ்வை, செழிப்பை, தாளங்கள் விதைத்திருக்கிறார். ஆனால் அந்த விதைக்கப்பட்ட அந்த விதை பலன் கொடுப்பதில்லை. தேவன் எனக்குள்ள அந்த வசனத்தை விதைத்தார். ஏன் தெரியுமா? அடுத்தவர்களுக்கு சொல்லும்படி, அடுத்தவர்களுக்கு அதாவது பயன் கொடுக்கிறதோ இல்லையோ, என்றைக்கோ ஒரு நாள் பயன்பெறும் என்கிற நம்பிக்கை. அந்த வார்த்தை கிடைக்கிறேன், விதைக்கப்பட்டவன். அப்போ எனக்குள்ளே கர்த்தர் ஒன்று விதைத்தார், நன்மைகளை விதைத்தார், ஆசீர்வாதத்தை விதைத்தார், வாழ்வை விதைத்தார், மேன்மையை விதைத்தார், சில நல்ல நல்ல சுபாவங்களை விதைத்தார். The reason it should be used to somebody. அதில் சொல்லப்பட்ட வார்த்தை, அவன் விதைக்க விதைக்கப்பட்டவன் தான். ஆனா இடைப்பட்ட வாழ்க்கையிலே உலக கவலை, மயக்கம், அது மட்டுமல்ல நெருக்கி போடுகிறது. இதை சொல்ல போனால் சின்ன கேள்வி, விதையிலும் தவறில்லை, விதைக்கப்பட்டவரும் தவறில்லை, ஆனால் அதை ஏற்றுக்கொண்ட நிலம்தான் சரியில்லை. கேட்கிறவனாய் இருந்தும் அன்னைக்கு கேட்டோம், கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்டோம், கீழ்ப்படிந்தோம். ஆனா திரும்ப சொல்லுகிறேன், அது அடுத்த வார்த்தை அன்பானவர்களே, அந்த வார்த்தை சொல்லப்பட்டது ஐஸ்வர்யம், மயக்கம், இதெல்லாம் வரும்போது it's squeezed. அதுல ஒரு வார்த்தை இருக்கிறது, அவன் பலன் அற்று போவான். கவனிங்கள், தேவன் நீங்களும் நானும் பலனுள்ள ஒருவனாய் இருக்க வேண்டும் என்று தான் உங்களை உருவாக்கினார். God wants you to be a useful, profitable, honorable, கனமுள்ளவர்களாய், பயனுள்ளவர்களாய், தேவனுக்கென்று உபயோகப்படுகிற ஒரு பாத்திரங்களாய்த்தான் உங்களை என்னை கர்த்தர் மாற்றினார். ஆனா வேதம் சொல்கிறது, பலன் அற்று போவான். யோசித்து பாருங்களேன், நாள் முழுதும் வேலை பண்றீங்க, பலனே இல்லை. There is no